இன்றைக்கு நண்பர் சயந்தன் வந்து நல்ல ஒரு கோழிக்கறி ஒன்று வச்சிருக்கிறார். வந்தவர் அவர் ஒரு செஃப். பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஒன்று வெட்டி சமைச்சு நாங்கள் இன்றைக்கு. அப்போ அவர் அந்த மாதிரி செய்திருக்கிறார். வேறு உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து இன்னைக்கு அப்படியே தோல் உரிக்காம போட்டிருக்கேன். ஆனால் அது நல்லா இருக்குது. ஏன்னா தோல்லையும் கொஞ்சம் சத்து இருக்குது. இது வந்து ஒரு தக்காளி பழ சம்பல் ஒன்று போட்டிருக்கார், மணியாக தான் இருக்குது. இது வந்து அம்மா போன வருஷம் ஊரில் நின்று கொடுத்து விட்ட முரல் கருவாடு. மனுஷி பாருங்க, எல்லாம் பொடிக்கண்டு இதுகளெல்லாம் எலும் அதாவது முள்ளெல்லாம் எடுத்து வடிவாக கொடுத்து விட்ருக்கா. பொரிச்சிட்டு சாப்பிடும்போது நல்லா தான் இருக்குது. வெளியே பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவில் ஊரில் இருந்து பார்க்குறாங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த கொடுமை எங்களுக்கு தான் தெரியும். சினோவில் பட்டு இந்த பனியில் பட்டு ஒரு காற்று அடிச்சுதான்டா மனுஷனை ஐயோ தோலுக்கால பூரும் குளிர். இங்கே பார்த்துங்க, இதுக்கு பக்கத்தில் வச்ச பொன்னாங்காணி செத்து போச்சு. இது வெள்ளார இன்னும் இருக்கிற. இது எங்கட பக்கத்து வீட்டு இவர் வந்து தந்தது பையன். அவர் என்னென்னு சொல்ல, அவர் இணுவிலால் இந்த தோட்டங்கள் இதுகள் எல்லாம் வந்து சரியான ஈடுபாடு உள்ளால் தந்தவர். இதை வந்து இனி வார கோடை காலத்துக்கு இந்த இதில் விதை விழுந்திருக்குமாம் நிறைய பொன்னாங்காணியில். அதை வந்து வெளியில் போட்டால் நல்லா வருமாண்டு. அப்போ அதுதான் நடக்குது இன்றைக்கு. கன பேர் கேட்ட நீங்கள் என்னென்னால், ஏனென்னா இந்த இதில் ரெஸ்டாரண்ட்டுகள் அதாவது உணவகங்களில் நீங்கள் சாப்பிட்றீங்களா, அதுகளை பற்றி போட்டு இந்த உணவகத்தில் நல்ல சாப்பாடு என்று சொல்லி நீங்கள் போடலாமே அது என்று சொல்லி கன பேர் கேட்டிருந்தீங்க. அந்த சித்தாந்தம் அந்த அடிப்படையில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதுக்காக இந்த நண்பர்கள் எல்லாம் வந்து உணவகங்கள் வச்சிருக்கீங்கன்னா அவைகள் நல்லா வரணும். நான் உணவகத்தில் சாப்பிட இல்லை என்றாலோ இந்த பிள்ளைகள் சாப்பிட இல்லை என்றாலோ அவை நட்டப்பட்டு போகிறதில்லை. அது இந்த அடிப்படை என்னென்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மாழ்வார் ஒரு நாளும் உணவகத்தில் சாப்பிட்றே இல்லை. சரி, யார்ட்டையும் வீட்டை காசு கொடுத்து அவையின் வீட்டு தான் சாப்பிடுவார். அதே மாதிரி திருக்குறள் ராமையான்னு சொல்லி சொல்கிறது தமிழ்நாட்டில், அவற்றை மகன் வந்து கனக சுப்புரத்தினம். அவர் வந்து யாழ்ப்பாணத்து ஜோவர் சுவாமிகளை கோட் பண்ணி அவரை சொன்னதுன்னு சொல்லி வீடியோ இங்கே வந்து கனடாவில எல்லாம் பேசியிருக்கிறார். 16 கவர்னர் 16 விஷயத்தை உண்டா அவதானிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ஜோர் சுவாமிகளை வந்து வீட்டில் மனசி வந்து அதாவது ஒரு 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 கவனிக்காம வேறொரு கவனத்தோட சமைக்கிறதையே வந்து ஒரு சுவாமி கண்டுபிடிக்கிறாராம்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அவதானத்துக்கு சொல்றேனே தவிர நீங்கள் யாரும் சாமியை போய் கும்பிடுங்கோ அந்த மாதிரி சொல்ல இல்லை. ஜோர் சுவாமிகள் நல்ல விஷயத்தை தான் சொல்லிட்டு போயிருக்கிறார். சரியோ, அதால வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் அதாவது இன்னும் புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து கட்டாயம் நாங்கள் சமைச்சா வீட்டை சமைச்சா வந்து பிள்ளைகள் அதை பார்த்து பழகும். இப்போ இந்த துணைவியார் வந்து இந்த பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பருப்பு கறி வைக்கிறது, சோறு போடுறது, அது லைஃப் ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறது. அதாவது ஒரு வாழ்வுக்கான ஒரு அடிப்படை தேவைகளை படிப்பிச்சு நாம காட்டி கொடுக்கணும். அதே மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றேன்னு சொன்னால் பிள்ளை என்ன செய்கிறோம்? நாங்கள் பெற்று வளர்த்த பிள்ளைக்கு வந்து நாங்கள் நஞ்சை ஊட்டுறோம். கடைக்காரனுக்கு என்ன அது என்ன நஞ்சு பொருளையோ என்ன வேதியியல் பொருளையோ என்ன அஜினோமோட்டோவோ என்னத்தையோ போட்டு ஆக்கள் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் வந்து லைனில் நிற்கணும் என்ன, அதுதான் அவனுக்கு பிஸ்னஸ். ஆனால் ஒரு தாய் சமைக்கும் போது என்னண்டா, இந்த புள்ள நல்லா இருக்கணும், இந்த புருஷன் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்னு தான் சமைப்பாள். அதனால தான் யுவர் சுவாமிகளோ குலச்சுவாமிகளோ யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அல்லது ஈழத்தில், நான் யாழ்ப்பாணம்னு சொன்னால் அதாவது மற்ற ஆக்கள் அதை குறையாக நினைக்கக்கூடாது, மட்டக்களப்பாக்களோ அது நாங்கள் ஈழமண்டா நாங்கள் எல்லாம் ஒரு தாய் பிள்ளை எல்லாம். அப்போ அதைத்தான் சொல்லி இருக்கணும், சரியோ? அதனால் நாங்கள் எந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் சமைச்சோம்னா பிள்ளைகளை அதை பார்த்து பழகும். வேறு ஒரு சாப்பாடு வேணும்னு சொல்லி பிள்ளை ஆசைப்படுதுன்னு சொன்னால் ஐரோப்பிய சாப்பாடோ சீன சாப்பாடோ அதை வந்து நீங்கள் இப்போ தான் இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்துட்டு வீட்டை செய்து கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நஞ்சை சாப்பிடாம புள்ள வந்து வீட்டில் இருக்கிற வீட்டை தானே செய்து அதை கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றேன்னு சொல்லிவினோம். அதாவது உடல் நலத்தோடு சாப்பிடுமென்னு சொல்லிவினோம். உங்களுக்கு 2-3 பெனிஃபிட், அதாவது நன்மைகள் இருக்குது. ஒன்று வந்து கடையில் சாப்பிடும்போது அங்கே வந்து கடைக்காரர் வந்து தனியாக சாப்பாட்டு கோஸ்ட்டை மட்டும் உங்களுக்கு விற்க போகிறதில்லை. வேலை செய்கிறது, ரெண்ட் பே பண்ணணும், விளம்பரம் பே பண்ணணும், பிஸ்னஸுக்கு வந்து 2 டபுள் டேக்ஸுகள் இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு எரிவாயு அங்கே வரணும்னு சொன்னால் உங்களுக்கு வீட்டுக்கு 10 சத்துக்கு ஒரு மீட்டர் ஓடுதுன்னு சொன்னால் அங்கே வந்து 20 சத்துக்கு ஓடும், அல்லது அதை விட கூட ஓடும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வீட்டை சமைச்சு சாப்பிடும்போது விலை குறையும், அதை விட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. நான் முதல் சொன்ன மாதிரி நம்மாழ்வார் வந்து ஒரு காலமும் இதில் சாப்பிட்ற இல்லை. 3 நாள் கூடி அவர் சொல்லுவார், மடியில் கடலை அல்வா வச்சிருப்பேன். நாங்கள் கச்சான் அல்வான்னு சொல்கிறோம், அவர் கடலை அல்வா வச்சிருப்பேன்னு சொல்லுவார். வேர்க்கடலை அல்வா மடியில் வச்சிருப்பேன், அதை எடுத்து சாப்பிடுவேன்னு சொல்லுவார். அப்போ நாங்கள் என்ன செய்யணும், எங்களோட பிள்ளைகளுக்கு அதுகளும் வந்து நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான வழிகாட்டலை நாங்கள் வாழ்ந்தே காட்டி விட்டுருவோம், சரிதானே? அப்போ வீட்டை சமைச்சு சாப்பிடுவோம். நன்றி. சாயந்தரம் கோழிக்கறியும் இது பொரியலும் அருமையாக இருக்குது.
Thank you.